நமக்கு ஒரு பிரச்சனை என்றால் முதலில் போகக்கூடியது கோவில்தான். நமது பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அதிசக்தி அங்கதான் இருக்காங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த கோயில் கோபுரத்தில் இருக்கக்கூடியதுதான் இந்த கீர்த்தி முகம். அப்படிப்பட்ட கீர்த்தி முகம் நல்லவங்க யாரு, கெட்டவங்க யார் என்பத நமக்கு உணர்த்தும். அது மட்டும் இல்லாம மத்தவங்க நமக்கு செய்யக்கூடிய கெடுதல், பொறாம, நாம நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிற எண்ணம் எல்லாத்தையும் அழிச்சிரும். நம்மையும் நம்ம வீட்டையும் கோயிலா மாத்தும்.
எதிரிகளின் கண் திருஷ்டி, பொறாமை, ஏவல், பில்லி போன்ற கெட்ட சக்திகள், தோஷங்களால் இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்களை தீர்த்து உங்கள் வாழ்வில் நீங்கள் இதுவரை அடையாத வெற்றியையும் பணவரவையும் தரக்கூடியதே கீர்த்திமுக சர்வ திருஷ்டி கவசம். நேரம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை என கவலைப்பட்ட உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சலுகையாக இந்த கீர்த்திமுக சர்வதிருஷ்டி கவசத்துடன் நவரத்ன மோதிரம் 1+1 பேக்கில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்க.
இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில நாம எல்லாரும் ஆசைப்படுற ஒண்ணுன்னா அது தங்கத்தை சேமிக்கிறது தான். அந்த தங்கத்தை ஒரு குண்டுமணியாவது வாங்கிடணும்னு எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். மகள் மகன் கல்யாணத்துக்கு ஒரு ஆத்திர அவசரத்துக்கு இந்த தங்கத்தை சேர்க்கறதுக்கு ஆசைப்படுறோம். ஆனா அதுக்கு மாறா வாங்கின நகை அடகு கடைக்கும் பல வீட்ல நடக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? கண் திஷ்டியும் சொர்ண தோஷமும் தான். இந்த கண் திஷ்டி கஷ்டப்பட்டு சேர்த்த நகைய போட விடாது. அது மட்டும் இல்லாம தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு அந்த நகைய அழிச்சிரும். இப்படி எந்த நிலைமையும் வராம ஸ்வர்ண தோஷத்தையும் கண் திஷ்டியையும் போக்கக்கூடியதுதான் கீர்த்திமுக சர்வ திஷ்டி கவசம். இந்த கவசம் உங்க வீட்ல இருந்ததுன்னா சொர்ண தோஷம் கிடையவே கிடையாது. கண் திஷ்டிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. நகையும் பல மடங்கு வந்து சேரும்.
என் பேர் பத்மபிரியா. எங்கள் வீட்டுக்காரு ப்ரைவேட் செக்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கா. என்னதான் நாங்கள் அவளை படிக்க வச்சிருந்தாலும் அவளுக்கு கல்யாணம் பண்ணும்போது கண்டிப்பாக நகை வேணும் இல்லையா? அதுக்காக நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவளுக்காக கஷ்டப்பட்டு நகை சேர்த்துட்டு வந்தோம். ஆனால் சேர்த்த நகை ஏதாவது ஒரு வழியில அடகு கடைக்கு போயிடுது, இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டுக்காக போயிடுது. எங்களால் நகையை வச்சதை மீட்டவும் முடியல, திருப்பி எங்களால் புது நகை வாங்கவே முடியல. என்ன பண்றதுன்னே தெரியல எங்களுக்கு. அது போதாதுன்னு எங்க வீட்டுக்காருக்கு வேலையும் போயிடுச்சு. எங்க வீட்டோட சூழ்நிலையே வேற மாதிரி மாறி போயிடுச்சு. கல்யாண வயசுல ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அவளுக்கு வரனை தேடி கல்யாணத்தை முடிச்சு நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு நாங்க இப்போ அவருக்கு வேலை போயிட்டு இருக்கிற நகையெல்லாம் விச்சு இடத்த வித்து நாங்க எங்க குடும்ப சூழ்நிலையே புரட்டி போட்டுடுச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அப்பதான் எங்க அக்கா சொன்னாங்க, சம்பாரிச்சா மட்டும் பத்தாது, ஊர் உலகத்துல இருக்கிற கண் திருஷ்டில இருந்து வெளியில வந்தாதான் நீ நல்லா இருப்பேன்னு சொன்னாங்க.
இந்த கந்திருஷ்டி பிரச்சனை எல்லாம் உன் குடும்பத்துக்கு வராம இருக்கணும்னா கீர்த்தி முக சர்வ திருஷ்டி கவசத்தை வாங்கி உன் வீட்டுல மாட்டுன்னு சொன்னாங்க. நான் உடனே ஆன்லைன்ல புக் பண்ணி அதை வாங்கி என் வீட்டுல வச்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த கீர்த்தி முக சர்வ திருஷ்டி கவசத்தை நான் வாங்கி என் வீட்டுல வச்சு நான் பூஜை பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து என் வீட்டோட சூழ்நிலையே மாறி போச்சு. எங்க வீட்டுக்காருக்கும் நல்ல கம்பெனில நல்ல போஸ்டிங்ல நல்ல சேலரியோட ஒரு வேலை கிடைச்சிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா நாங்க வச்ச நகையெல்லாம் மீட்டெடுக்க ஆரம்பிச்சோம். இப்ப நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். இதுக்கெல்லாம் காரணம் இந்த கீர்த்தி முக சர்வ திருஷ்டி கவசம் தான் காரணமே.
இந்த கீர்த்திமுக சர்வதிருஷ்டி கவசம் உங்கள் இல்லங்களிலும் வியாபார ஸ்தலங்களிலும் இருக்கும் பொழுது தீயவர்களின் கண் திருஷ்டியை தடுக்கும், பொறாமை பார்வையை ஒடுக்கும், தங்கம் சேரும், வருமானம் பெருகும், லாபம் அதிகரிக்கும், விலகிச் சென்ற வெற்றி உங்களை தேடி வரும், சேர்த்து வைத்த தங்கத்தை வீணாக வெளியே செல்ல விடாது, உடல் நலமும் மனவளமும் திறம்பட வளம் பெறும். நேரம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை என கவலைப்பட்ட உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சலுகையாக இந்த கீர்த்திமுக சர்வதிருஷ்டி கவசத்துடன் நவரத்ன மோதிரம் 1+1 பேக்கில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்க.
திஷ்டி அப்படின்னா வெறும் கண் திஷ்டி மட்டும் இல்ல, கண் திஷ்டி போலவே மத்தவங்க நம்ம மேல காட்டக்கூடிய போறாம நாம முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணமும் தான். இப்படிப்பட்ட கெட்ட எண்ணம் நாம எவ்வளவுதான் பூஜை புனஸ்காரம் பண்ணாலும் இதோட தாக்கத்திலேருந்து தப்பிக்கவே முடியாது. இந்த கெட்ட சக்தியையும் கண் திஷ்டியையும் இருக்கிற இடமில்லாம செய்வதுதான் கீர்த்தி முக சர்வ திஷ்டி கவசம். இந்த கவசத்தில் உள்ள கீர்த்தி முகம் நேரடியா வரும் கண் திருஷ்டி, மறைமுகமா எதிரியை அழிக்கக்கூடிய சர்வ வல்லமை கொண்டது. மகா ருத்ரனின் அம்சம். உங்க தலையெழுத்தையே மாத்தக்கூடியதுதான் இந்த கீர்த்திமுக சர்வ திஷ்டி கவசம்.
சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றி பரம்பொருளின் அருள் பார்வையோடு கோவில் கோபுரங்களில் காட்சியளிக்கும் சிறப்பு வாய்ந்ததுதான் இந்த கீர்த்திமுகம். இந்த கீர்த்திமுக சர்வதர்சி கவசம் புனித கங்கை நீரால் புனிதப்படுத்தப்பட்டு ஆன்மீக பெரியோர்களின் யாக ஒளியில் பூஜிக்கப்பட்டு ஓங்காரன் கைலைநாதன் கால்பாதங்களில் சமர்ப்பிக்கப்பட்டு உங்களுக்கு கிடைக்கிறது. நேரம் சரியில்லை, கிரகங்கள் சரியில்லை என கவலைப்பட்ட உங்களுக்கு ஃபெஸ்டிவல் சலுகையாக இந்த கீர்த்திமுக சர்வதர்சி கவசத்துடன் நவரத்ன மோதிரம் 1+1 பேக்கில் வருகிறது. உடனே ஆர்டர் பண்ணுங்க.
வீடுங்கிறது செங்கல் மணல் மட்டும் இல்ல, அடுத்த தலைமுறையோட செல்வாக்கு, நமக்கான ஒரு ஆதாரம். அந்த வீட்டை கட்டுறது பல பேரோட பல நாள் கனவு. அந்த கனவு நெனவானாலும் அது பலரோட வீட்ல அவங்களுக்கு நிம்மதி என்பதே இருக்காது. அந்த வீட்டால கடன், அவமானம், நஷ்டம், நோய் இப்படி ஏகப்பட்டதை சொல்லிக்கிட்டே போகலாம். நல்லா இருந்த நமக்கே ஏன் இந்த நிலைமைன்னு நினைச்சா அப்ப தெரியும், நம்மள சுத்தி இருக்கவங்களோட பொல்லாத கண் திருஷ்டியும் வீடு கட்டுன பூமி தோஷமும் தான். அந்த திஷ்டியையும் தோஷத்தையும் சரி பண்ணக்கூடியதுதான் இந்த கீர்த்திமுக சர்வ திஷ்டி கவசம். நீங்க பட்ட திஷ்டி மட்டும் இல்லாம இந்த பூமியில இருந்த தோஷத்தையும் போக்கக்கூடியது. இவ்வளவு சக்தி வாய்ந்ததுதான் ஆதி சேசனை கொண்ட கீர்த்திமுக சர்வ திஷ்டி கவசம்.